அனைவருக்கும் வணக்கம். Welcome to digital advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஒரு சூப்பரான commercial building தான் பார்க்க போகிறோம். இந்த பில்டிங் எங்கே இருக்குது அப்படின்னா, ஆத்தூர் டு ராசிபுரம், நாமக்கல், ஈரோடு போகிற வழியில் ஆன் ரோட்லேயே நமக்கு ஒரு commercial building நமக்கு விற்பனைக்கு வந்திருக்குது. நீங்கள் பார்த்தீங்களே, அதுதான் bus stop. Location Ayilpatty. Ayilpatty bus ஸ்டாப்புக்கு நியர்பைலேயே ஆன் ரோட்லேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல ஒரு சூப்பரான கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி. ஆன் ரோட்லேயே நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்கிறதுனால இந்த பில்டிங்கை hotel, super market, showroom, bank, clinic இந்த மாதிரி என்ன வேணாலும் இங்கே நம்ம வச்சுக்கலாங்க. அதுக்கான ஒரு பொருத்தமான இடம் தான் இது. ஓகே, பில்டிங்க்கு முன்னாடியே நல்ல ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. பார்க்கிங்க்கு தாராளமாக இடம் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியுடைய லேண்டும் சரி பில்டிங்கும் சரி ரெண்டுமே கிழக்கு பார்த்து ரோடு ஃபேஸ் பண்ண மாதிரி அமைஞ்சிருக்கிறது கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாங்க. இந்த வாட்டர் டேங்க் வந்து 20,000 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ஒரு பெரிய வாட்டர் டேங்க்கு. தண்ணி உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. 900 அடி வரைக்கும் உங்களுக்கு போர் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதனால் நல்ல தண்ணி இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அது மட்டும் இல்லாமல் கார்பரேஷன் வாட்டரும் இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததாக இன்னொரு வாட்டர் டேங்க் இருக்குது, அதுவும் பார்த்துடலாம். இந்த வாட்டர் டேங்க் பத்தாது அப்படின்னு நினச்சிட்டு இன்னொரு வாட்டர் டேங்க் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இது வந்து சும்மா தான் இருக்குங்க. ஏன்னா அந்த வாட்டர் டேங்க்கில் உள்ள தண்ணியே போதுமானதாக இருக்குது. 10,000 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள வாட்டர் டேங்க் இது. எமர்ஜென்சி காலத்தில் கண்டிப்பாக நமக்கு யூஸ் ஆகும். இப்போதைக்கு நாம் பயன்படுத்தாமல் தான் வச்சுருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியுடைய எக்ஸாக்ட் லொக்கேஷன் Ayilpatty பஸ் ஸ்டாப்புக்கு நியர்பையில் இருக்கக்கூடிய பில்டிங் இது. ஆத்தூர்லேருந்து 25 கிலோமீட்டர் ஆன் ரூட்லேயே இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிங்க. இது வந்து காமன் ரெஸ்ட் ரூம். 3 கடை இருக்குங்க இந்த பில்டிங்கில். 3 கடையில் இருக்கவங்களுக்கும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு இந்த ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்குது. பில்டிங் வந்து கரெக்டாக உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் தான் கட்டியிருக்கிறாங்க. நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். மிஸ் பண்ணாமல் நேரில் விசிட் பண்ணி பார்த்துருங்க. எனி டைம் உங்களுக்கு பஸ் வசதி இருக்கக்கூடிய ஒரு லொக்கேஷன் தான் இது. ஆத்தூர்லேருந்து ராசிபுரம், ஈரோடு, நாமக்கல் போகக்கூடிய எல்லா பஸ்ஸுமே உங்களுக்கு Ayilpatty வழியாக தான் போகுங்க. அதனால் நல்ல போக்குவரத்து வசதி உள்ள இடம் தாங்க. தாராளமாக வாங்கலாம். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பொருத்தமான இடம் இது. இந்த பில்டிங்குடைய லேண்டு சைஸு 25க்கு 45ங்க. டோட்டலாக 1125 ஸ்கொயர் ஃபீட்டு லேண்ட் ஏரியா. இதில் பில்டிங் வந்து 2000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கட்டியிருக்கிறாங்க. 2 போர்ஷனில் கட்டியிருக்கிறாங்க. ஓகே, இப்போ நாம் இந்த பில்டிங்குடைய கிரவுண்ட் ஃப்ளோர் ஏரியாவை தான் பார்த்துட்ருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோரை கம்ப்ளீட்டாகவே உங்களுக்கு கமர்ஷியல் ஸ்பேஸாகவே ஒதுக்கிட்டாங்க. இதோடைய டோட்டல் ஸ்கொயர் ஃபீட்டு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 1000 ஸ்கொயர் ஃபீட்டு இந்த ஓப்பன் ஸ்பேஸ் மட்டுமே. நான் முன்னவே சொன்ன மாதிரி இந்த ஏரியாவை hotel, super market, clinic, bank இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாங்க. தேவையான அளவுக்கு விண்டோ கொடுத்துருக்கிறதுனால இந்த ஷாப்பு நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். 1125 சதுரடி மனையில் 2000 சதுரடியில் பில்டிங் கட்டியிருக்குங்க. Ground floor 1000 square feet, first floor 1000 square ஃபீட்டுங்க. டோட்டலாக 2000 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 4 இயர்ஸ் ஓல்டு ப்ராப்பர்ட்டி. 4 வருஷம் தான் ஆகுதுங்க. 2020 தான் கட்டி முடிச்சது. ஓகேங்க, இப்போ நம்ம மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம்.
மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் 2 கடை இருக்குது. 10க்கு 10ல் 2 கடை இருக்குது. இந்த ஷாப் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. மெட்டீரியல் இருக்குது. இந்த கடைக்கு அடுத்த கடை ஓப்பனில் இருக்குது. அந்த கடை வந்து டைலரிங் ஷாப் வச்சுருக்குறாங்க. பில்டிங்லாம் ஓகே. வாடகை எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. வாடகை வந்து குறைஞ்சது மாதம் 20,000 ரூபாய்க்கு கம்மி இல்லாமல் கிடைக்குங்க. நான் ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்கிறேன். கீழே இருக்கிற அந்த பெரிய ஷாப்பு, மேலே இருக்கிற 2 ஷாப்பு ப்ளஸ் வீடு, இதெல்லாம் சேர்த்து நான் மொத்தமாக தான் சொல்கிறேன். 20,000 ரூபாங்கிறத நான் கம்மியாக தான் சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. ஒரு ஹால், கிச்சன், ஒரு பெட்ரூம் கொண்ட ஒரு சிங்கிள் பெட்ரூம் வீடு. அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குது. அந்த லாஸ்ட்டில் ஒரு சிங்கிள் ரூம் இருக்குங்க. ஒரு 2 பேர் தங்குற மாதிரி ஒரு சிங்கிள் ரூம் இருக்குது. இது வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம். வீட்டுக்குள்ளே நம்ம வீடியோ எடுக்கலை. சரி, ஃபேமிலியாக இருக்காங்க, நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவங்க ப்ரைவேசியை நம்ம கெடுக்கக்கூடாது. அதனால் நம்ம எடுக்கலை. நேரில் வரும்போது நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா என்ன, ஓப்பன் டெரஸ் தான். இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து 82 லேக்ஸுங்க. 82 லட்சம். நெகோஷியேட் ரேட் தான், பேசிக்கலாம். பிடிச்சிருக்குன்னா நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் நம்ம பில்டிங் ஒட்டி ஸ்கூல்ஸ்லாம் நிறையாவே இருக்குங்க. ஸ்கூல் பேர்லாம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. பட் நிறையா மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் இருக்குது. அப்புறம் இதே மெயின் ரோட்லேயே போனீங்கன்னா 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் புகழ்பெற்ற Loyola arts and science college இருக்குது. அப்புறம் ஆப்போசிட்டில் லெஃப்ட் சைடில் இந்த பக்கம் ராசி பாலிடெக்னிக் இருக்குது.